காங்கிரஸ் தலைமையில தவெக காங்கிரஸ் கூட்டணி போடுறதா ஒரு மூன்றாவது கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க. காங்கிரஸ் தலைமையில தவெகவோட சேர்ந்து மூணாவது கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க.
சார், நான் எல்லா கூட்டத்திலையும் பேசுறேன். ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கல.
காங்கிரஸ் தலைமையில
ஆனால் பிரதமர் கொடுத்த உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு வெளியிட்டார். ஆக எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்க்கடன் வழங்குவதிலே மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அவரோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனை தீர்ப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி.
திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாஜக கூட்டணியில ஓபிஎஸ், தினகரன், சசிகலா வந்தா அதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
சார், நீங்க கற்பனையான கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் யூகத்தின் அடிப்படையில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியும். சாரா பாஜக சேருமா, சரி போய் விடுதலை சேருமா, விடுதலை கட்சி சேருமா, விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா, பா பாமக சேருமா, அந்த கட்சி தலைவர் கேளு, அப்போ சரியா இருக்கும்.
விடுதலை சிறுத்தைகள்
நீங்க நீங்க வட மாநில வட மாவட்டங்கள்ல
ஒரே நிமிஷம், நீங்க வந்து அடுத்த கட்சி கேட்கும்போது அடுத்த கட்சி தலைவர் கேட்டால் தான் தெரியும். என்னை கேட்டால் நான் என்ன சொல்ல முடியல.
வட வட மாவட்டங்கள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அதை வலியுறுத்துனீங்க.
அதெல்லாம் முடி அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இப்ப தென் மாவட்டங்கள்ல அந்த
அதை ஏன் நீங்க இதை எடுத்து பத்திரிகையில போட்டு விறுவிறுப்பான செய்தி வரணும், மக்கள் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், அந்த கேள்வி கேட்குறீங்க. இப்பதான் என்ன நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு என்ன உத்தரவு போட்டுருக்குது? நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே, தயவு செய்து கேட்கணும். இதை பெருசு பண்ணாங்க. இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. ஏன்னா இப்போ அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரவு இருக்கு.
காங்கிரஸ் தலைமையில
அதன்படி இந்தியா முழுவதும், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. அதோட
காங்கிரஸ் தலைமையில தவெக காங்கிரஸ் கூட்டணி போடுறதா ஒரு மூன்றாவது கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க. காங்கிரஸ் தலைமையில தவெகவோட சேர்ந்து மூணாவது கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க.
சார், நான் எட்டு மாசம் இருக்கு தேர்தலுக்கு, எது வேணாலும் நடக்கலாம். நாங்கள் எப்படி எப்படி நாங்கள் வந்து அதை பதில் சொல்ல முடியும்? யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு. அந்தந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அவள் முடிவு செய்வார்.
ஏன்னா தவெக
ஓபிஎஸ் வந்து மத்திய அரசு கட்டணம் தெரிவிச்சிருக்காரு. இப்ப இந்த கல்விக்கான நிதியெல்லாம் கிடைக்கல மாநில அரசுக்கு.
அது அவரை கேளுங்க, என்ன ஏங்க கேட்குறீங்க? சார், நான் தான் சொல்றேன், எங்களை சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சார் உங்க நிலைப்பாடு என்ன சார்?
அடுத்த அடுத்த தலைவர் எங்களுடைய நிலைப்பாடு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் நல்லா சிந்திச்சு பாருங்க. இது எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்தது. அப்போதான் காங்கிரஸ் ஆட்சி எம்என்சி படி தான் இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. இன்ன வரைக்கும் என்ன பண்ணாங்க? பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம். சிந்திச்சு பாருங்க. ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு பெற்று ஆட்சி அதிகாரத்தில், காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அதிகாரம்.
மறைந்த வி பி சிங் மத்திய பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தது. ஐக்கிய குஜராத் அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தது. மரியாதைக்கு தேவகடா அவருடைய அமைச்சர்கள். பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தின் பொழுது மத்திய பொதுப்பட்டியலிருந்து ஏன் மாநில பட்டியலுக்கு மாற்றல? ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது தாங்க நம்ம மாற்ற முடியும். ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர்றது, அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணி இருந்தால் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது மத்திய பொதுப்பட்டியலில் கல்வி மத்திய பொதுப்பட்டியலிருந்து இங்கே மாநில பட்டியல் தாராளமாக மாற்றிருந்தாங்க.
ஓரணிகள் திமுக பத்தி உங்க கருத்து சார்?
எதான் எல்லா மீட்டிங்கும் சொல்லிட்டே இருக்கிறேன்,
இருந்தாலும் இதை கொஞ்சம்
ஆனா என்டிஏ என்டிஏ கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவர் நீங்க தான்.
எல்லா எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டே இருக்கிறேன். அதையும் அப்படியே எடுத்துப்பாங்க.
ஆனா என்டிஏ என்டிஏ உடைய தமிழ்நாடு தலைவர் நீங்க தான்.
போட்டுங்க.
நம்ம கூட்டணியில யார் யார் இருக்கா?
யாரு
என்டிஏல.
என்டிஏ இல்ல, தமிழ்நாட்டுல.
எங்க கூட்டணியில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா இருக்குது. பாரதிய ஜனதா கூட்டணியில் பல கட்சிகள் இருக்குங்க. இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது. எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு யார் யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் குறிப்பிட்டேன். நன்றி, வணக்கம்.